அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களாம் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் இதெல்லாமே செய்ய முடியும். வருஷ கணக்கில் இதெல்லாமே கெட்டு போகாமல் அப்படியே வந்து இருக்கும். ஸோ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் அரைப்படி அளவுக்கு இட்லி அரிசி வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஒரு வீட்லேயுமே அரைப்படி அப்படிங்கிறது மாறும். ஸோ அதனால் நீங்கள் கரெக்டாக அரைப்படி அளவுக்கு நீங்கள் வந்துட்டு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே நான் வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாம். ஸோ இதை அப்படியே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை அப்படியே வந்து விட்டுருங்க. ஸோ இது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா நாலஞ்சு வாட்டி நல்லா வந்து களைஞ்சிட்டு ஸோ இப்போ வந்து அதை நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கிரைண்டர் இல்லைனா மிக்சி எதில் வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதில் பண்ணால் கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்குமோ ஸோ அதிலே நீங்கள் வந்து நல்லா ஆட்டி வந்து எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இதை வந்து நல்லா ஆட்டி வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா தண்ணியாக வந்து கரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியாக வந்து கரைச்சிக்கணும். இப்போ ஒரு சைடில் ஒரு பாத்திரத்தை வந்து வச்சு அதில் வந்து மூணு லிட்டர் தண்ணி ஆட் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆட்டி வச்சுருந்த மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாதிரி தண்ணி பதத்துக்கு உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு சைடு வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி விழுந்துடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு சைடு மாவை ஆட் பண்ண ஆட் பண்ண நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சைடில் வந்துட்டு மாவை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்துட்டு கட்டி வந்து பிடிச்சிக்கும். ஸோ கட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம பண்ணுறதே வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து கிளறி விட்டே இருங்க. ஸோ இப்போ நம்ம மிக்சியில் வந்துட்டு ஒரு ஏழு பற்கள் வந்து பூண்டு, அது கூட சேர்த்து ஒரு பெரிய இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஒரு பெரிய பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு வந்து எடுத்து இதை வந்து ஒரு நல்ல ஃபைனான ஒரு பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி வந்து எடுக்கணும். ஸோ இதுதான் இந்த வத்தல் வடகம்க்கெலாம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதை வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முறுக்கு படையா அப்படின்னு சொல்லுவாங்க. முறுக்குன்னா அது வந்து நீட்டமாக இருக்கும், இதை வந்து படையா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பாருங்கள், இந்த சைடில் வந்துட்டு இது வந்து நல்லா வந்து ஒரு டிக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து இதை விட இன்னும் நல்லா டிக்காக வரணும். ஸோ அதனால் நம்ம கைவிடாமல் நம்ம வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போது இதில் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி நம்ம செய்யும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு வாசனையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காகத்தான் இதை வந்து நம்ம ஆட் பண்ணுறது. ஸோ இந்த படையா அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து இது வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ முறுக்கு அப்படிங்கிறதுல இது வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு வந்து நம்ம பார்த்து தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாயில் வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு நான் இதை எடுத்து காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது அது வந்து விழுகாமல் அப்படியே வந்து திக்காக நிற்கும். அதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போது இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி வந்து இருக்கும். ஸோ நான் காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் இதை வந்துட்டு செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம உடனே செஞ்சு உடனே தான் நம்ம வந்து இது வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம மாடியில் இதை வந்து காய வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக கீழே வந்துட்டு ஒரு cloth, white colour cotton cloth வந்து விரிச்சாச்சு. இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம செஞ்சு செஞ்சோம் இல்லையா, ஸோ அந்த மாவு தான் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு டிக்காக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ எனக்கு வந்து இது வந்து ஒரு மூணு பாத்திரம் வந்துச்சு. ஒரு ஒரு பிளேட்டும் ரெண்டு சட்டியும் எனக்கு வந்துச்சு. ஸோ இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதை பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பாலாக தான் நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்பூனில் வைக்கிறதுனா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி வச்சிங்கன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ நல்லா இருக்காது. ஸோ இந்த முறுக்கு படையா அப்படிங்கும் போது இந்த படையா வந்து இப்படி தான் வந்து போடணும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக வைக்கணும். ஸோ வந்துட்டு டைம் வந்து நாங்கள் வரும்போது சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு காஃபி வந்து குடிச்சிட்டு மறுபடியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சிட்டு ஸோ வந்து அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ டைம் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு செவன் செவன் ஃபிஃப்டீன் கிட்டக்க ஆகிடுச்சு. இது முடிக்கிறதுக்கே வந்து எனக்கு கரெக்டாக ஒன் ஹார்க்கு மேலே வந்து ஆகிடுச்சு. ஸோ எனக்கு இந்த பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளாத்தில் ஒரு த்ரீ பை ஃபோர்த் அளவுக்கு முக்கால்வாசி கிளாத் வந்துட்டு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து வெயில் அடிக்கிறதுனால ஸோ நம்ம வந்துட்டு இதை அப்படியே வந்து வெயிலில் அப்படியே வந்துட்டு விட்டுடலாம். ஸோ ஈவினிங் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒரு evening six o'clock again வந்துட்டு நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அது வந்து நல்லா காஞ்சி வந்து இருக்கும். இதுதான் வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டு இந்த படையானை வந்து நம்ம எடுத்து ஒரு வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சிடலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் செகண்ட் ப்ராசஸ் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம அகைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ரெண்டு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கூட போதும். நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா உங்களுக்கு ஒரு நாளே போதும். இது அப்படியே வந்துட்டு அகைன் வந்து ஒரு கிளாத் இல்லைன்னா ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்து உங்களுக்கு காஞ்சிரும். ஸோ உள்ளே வந்து லைட்டாக மாவு தெரியுது இல்லையா, ஸோ அந்த மாவு இருக்கிறது கூட நீங்கள் ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா சுத்தமாக உங்களுக்கு வந்துட்டு அந்த மாவுமே இருக்காது. இதை அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டு திருப்பி அகைன் ரெண்டு நாள் வந்து வெயிலில் காய வைக்கணும். ஸோ ஃபுல்லாக காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், உள்ள மாவுலாம் எதுவுமே இல்லை. ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதை போடுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்துட்டு பொரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டுமே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வீட்டில் வந்து சைட் டிஷ் இல்லை அப்படிங்கிறப்போ இதை வந்து நம்ம பொரித்து வந்து சாப்பிட்டுக்கலாம். ஈவன் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவே வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.